நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. தினம் தினம் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களை இந்த பூமியிலிருந்து நமக்கு எடுத்துக்கிறோம். அதே போல் தெய்வத்திடம் வந்து பாசமாக இருக்கணும், தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும், தெய்வமே எல்லாம் என்று இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. இந்த ஆசை எப்படி நிறைவேறும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்ல. இப்போ இறைவனுக்கு மிகவும் பிடித்தவராக நாம் இருக்க வேண்டும் அப்படின்னோன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதைத்தான் நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்களாகட்டும், உடுத்தி கொள்ளக்கூடிய இந்த உடைகளாகட்டும், இருப்பதற்கான இடமாகட்டும், எல்லாமே என்னுடையது அப்படிங்கிறது எப்போ அந்த எண்ணம் வருது அப்படின்னா, எப்போ அதுக்கெல்லாம் நம்ம காசு கொடுத்து நமக்கு உரிமையாகிறது என்று நினைக்கின்றோமோ அப்போதே அந்த எண்ணமானது நமக்குள் பிறந்து விடுகிறது. இது என்னுடையது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் எந்த பொருட்களின் மீது நாம் உரிமை கோர முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவனால் படைக்கப்படாத ஒரு பொருளை நாம் உருவாக்கும் பொழுதுதான் அதன் மீது நாம் உரிமை கொண்டாட முடியும். அது எனது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல உருவாக்க முடியும் அல்லது ஏற்படுத்த முடியும். இப்போ நம்ம சொன்ன விஷயங்களை பாருங்க. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இந்த மாதிரி நீங்கள் ஆடம்பரத்திற்காக பயன்படுத்தும் பொருட்கள், இதெல்லாம் இந்த பூமியில் இல்லாமல் வேறெங்கும் இருந்து வந்ததா அல்லது நாம உருவாக்கினோமா? அந்த பூமியிலிருந்து நம்ம எதையும் எடுக்கக்கூடாது. அப்படி எடுக்காமல் நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்குறோன்னா அது நம்முடையது. ஆனால் எதையுமே அப்படி எடுக்கிறது இல்லை. இந்த பணம் அப்படிங்கிறதெல்லாம் வர்த்தகத்துக்காக இடையே உருவாக்கப்பட்டது தானே தவிர அதை கொடுத்தால் அந்த பொருள் நமக்கு உரிமையாகிவிடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அப்போ நிறைய விஷயங்களை இந்த பூமியிலேருந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. சுவாசிக்கிறதுக்கான காற்று, அதுக்கு நம்ம காசு கொடுக்கறல, ஆனால் இறைவன் கொடுக்கிறார். வெப்பம், உயிர் வாழ்வதற்கு தேவையான வெப்பம் சூரிய ஒளியின் மூலமாக, இரவு நேர சந்திர ஒளியின் மூலமாக, வளிமண்டலத்தின் மூலமாக, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு பஞ்சபூதங்களின் மூலமாக அந்த சக்திகள் கிடைத்து கொண்டிருக்கின்றன. அதுக்காக நம்ம யாருக்கும் பைசா கொடுக்கறது இல்லை. அப்போ இறைவன் ஏற்கனவே தீர்மானித்து விட்ட விஷயங்கள் இவையாவும். இன்னாருக்கு இது கிடைக்க வேண்டும் என்று தெரிந்து எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுபடி நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவனோட அனுகிரகத்தை அப்போ எப்படி பெற்றுக்க முடியும் அப்படின்னா, எந்த அளவுக்கு இந்த பூமியிலிருந்து நீ எடுத்துக்கொள்கின்றாயோ, எந்த அளவுக்கு பொருட்களை இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்கின்றாயோ, அதை விட பல மடங்கு பிறருக்கு திருப்பி கொடுக்கும் போதுதான் வந்து இறைவனோட அந்த பூரண அன்பை உங்களால் பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே சொன்னோம், அல்லது முன்னர் சொன்னது, எதையுமே நம்மளால் உருவாக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் எப்படி எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஆமாம், கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். சரி, அப்போ நம்மால் கொடுக்க முடிந்த விஷயம் இருக்குமோ? கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? ஏதாச்சும் ஒன்றை எடுத்துக்கிறோம், அப்போ நம்ம திருப்பி கொடுக்கணும். நம்மளால் திருப்பி கொடுக்க முடியுமா? இறைவனால் படைக்கப்பட்ட அந்த பொருட்களை தவிர வேறு எதையும் திருப்பி கொடுக்க முடியுமானா கட்டாயமாக முடியும் நண்பர்களே. உங்களுடைய அந்த பாசம், அன்பு, காதல், இந்த மாதிரியான விஷயங்களை நம்மால் கொடுக்க முடியும். இறைவனின் மீது வைக்கின்ற காதலுக்கு அளவில்லாமல் இருக்கும். இப்போ பல பொருட்களை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். அன்பின் வசமாக அதை நாம் திருப்பி கொடுப்பது அப்படிங்கிறது சால சிறந்ததாக இருக்கும். நீங்கள் பிறரின் மீது காட்டக்கூடிய அன்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம், அன்பே சிவம்னு நிறைய பெரியவர்கள் கூறியிருக்கிறார்கள் அல்லவா? அப்ப அந்த சிவம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை உணர்ந்து கொண்டு நாம் செயலாற்றும் போது கண்டிப்பா இறைவனுடைய அருட்கடாட்சத்தை நம்மால் பெற முடியும். எப்படி? பொருட்களை உரிமை கொண்டாடுகின்றோம். ஆனால் நம் முன்னே ஒருத்தர் கஷ்டப்படும் பொழுது அந்த கஷ்டத்தை தாங்காத அவர் கஷ்டத்தை போக்குவதற்காக அன்பின் மிகுதியால் அவருக்கு செய்யப்படும் சேவை. ஏன்னா இறைவனுக்கு செய்யப்படுவது சேவை. இப்போ ஒரு விஷயத்தை செய்யறதுனால உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கிறது அப்படின்னா, அந்த புண்ணியம் உங்களை பக்குவப்படுத்துகிறது அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்பவர் கடவுளாகத்தான் இருக்க முடியும். சரியா? ஏற்றுக்கொள்பவர் கடவுளாகத்தான் இருக்க முடியும். கடவுளுக்கு செய்வது உதவி அல்ல, சேவை. அப்ப பிறருக்கு நீங்கள் செய்கின்ற ஒரு சேவை அப்படிங்கிறது உங்களை உள்ளத்திலும் அதே போல சமுதாயத்திலும் உங்களை உயர்த்தும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ இந்த நல்ல கர்மாவை அதிகரித்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, தீய கர்மாவை போக்குதல் அப்படின்னு நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்தான் கர்மா அப்படிங்கிற விஷயம். நீங்கள் செய்யக்கூடிய செயல்தான் கர்மா. அப்போ பிற்காலத்தில் நான் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, இப்போ ஆன்மீகத்தில் ஒரு தலை சிறந்த இடத்துல இருக்கணும்னா அதற்காக வெறுமனே அமர்ந்திருப்பதை விட்டுவிட்டு என்ன தேவையோ அதை நோக்கி செல்லும் பொழுது, அதற்கு தேவையானவற்றை செய்யும் போது அது நல்ல கர்மாவாகின்றது. அப்போ இறைவனை நாடி செல்ல வேண்டும். அப்போ என்ன பண்ணணும்? பிறன் மீது அன்பு செலுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயம், பிற ஜீவன்கள் மீதும் அன்பு செலுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயம். இருப்பவற்றையெல்லாம் என்னது அப்படின்னு எண்ணாத ஒரு மனது, அது எல்லாம் பொதுவானது, எல்லா உயிர்களுக்குமானது. ஆனால் அதுதான் இப்போ இந்த இடத்துல, இந்த உலகத்தில் அது நிற்காம போயிடுச்சு. எல்லாமே மனிதர்களுக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறுகிய எண்ணம் வந்து விட்டது. பிற உயிர்களெல்லாம் வாழ்வதற்கு நம்மிடம் அனுமதி கேட்க வேண்டும் என்ற மனப்பான்மை சிலரிடம் வந்துவிட்டது.
அந்த ஜீவராசிகளும் சக உரிமை படைத்தது இந்த பூ உலகத்தில் வாழ்வதற்கு அப்படிங்கிறத மறந்துவிட்டோம். அதையெல்லாம் நினைவு கூர்ந்து அவற்றிற்கான சேவைகளை செய்யும் போது அன்பின் மிகுதியால் அவற்றை கரிசனத்தோடு பார்க்கும் பொழுது இறைவனின் அன்பை நாம் எளிதில் பெற முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா பக்குவம் அடைந்தவர்களுக்கு இதெல்லாம் இயற்கையாகவே கொடுத்துவிடும். பக்குவம் அடைந்தவர்கள் அப்படின்னா என்ன? இதை பற்றின யதார்த்தத்தை புரிந்து கொண்டவர்கள், இதை பற்றின யதார்த்தத்தை புரிந்து கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இயற்கை, இயற்கை சார்ந்த நிகழ்வுகள், இறைவன், இந்த கோட்பாடுகள் எல்லாம் உணர்ந்து கொண்டவர்களைத்தான் பக்குவம் அடைந்தவர்கள்னு சொல்லுவோம். அவங்க கிட்ட போய் பேசுனீங்கன்னா திரும்பி பேசுவதற்கான அந்த வார்த்தைகளே அவர்களிடம் இருக்காது. மௌனமே வந்துட்டு பதிலாக இருக்கும். அதனுடன் சேர்ந்து கோபம் அப்படிங்கிறது, சினம் அப்படிங்கிற விஷயம் அவங்களோட வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. எதற்காக கோபப்பட வேண்டும்? கிடைக்காத ஒரு பொருளுக்காகவா? அது எனக்கு வேண்டாம் என்று இறைவன் எழுதியிருக்கின்றான், நான் அதில் கோபப்பட்டு என்ன செய்ய போகின்றேன் அப்படிங்கிற அந்த பக்குவம் அவர்களிடம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் தேவைப்படாமல், அதாவது தேவையில்லாமல் சினம் கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்டவங்கெல்லாம் ரொம்ப பக்குவம் அடைந்தவர்கள். அவர்களிடம் நீங்கள் வந்து அமைதியாக அமரும் பொழுதே நம்ம சில விஷயங்களை உணர்ந்து கொள்ள முடியும். அவர்களை சுற்றி அமர்ந்திருந்தாலே போதும், அந்த ஆற்றல் நமக்கு சில விஷயங்களை புரிய வைக்கும். அதனால தான் யோகிகளையும் ஞானிகளையும் முடிஞ்சால் நேரில் போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறது. பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா பக்கத்தில் போய் ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்துட்டு வாருங்க. இல்லையா சித்தர்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களில் சென்று அமர்ந்து வாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் எல்லாம் இதுதான். உண்மையான இயற்கையை புரிந்து கொள்வதற்கும் உண்மைய உண்மையான இயற்கை சக்திகளை புரிந்து கொள்வதற்கும் அது உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அன்பர்களே. எப்பவுமே இந்த பூமியிலேருந்து நம்ம எடுத்துக்கொள்கிறத விட அதிகமாக நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இறைவனோட பூரணமான அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அது பொன்னாகவோ பொருளாகவோ அன்பாகவோ இந்த மாதிரி எந்த விதத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள்.
நம்ம எல்லாத்துக்குமே இருக்கின்ற ஒரே ஆசை இறைவனை அடைய வேண்டும், அவரை உணர வேண்டும் என்பதுதான். இப்போ ஒரு நீண்ட தூர பயணம் போகின்றோம் அப்படிங்கும்போது ஒரு தெளிவான பாதை நம் கண்களுக்கு புலப்படும் போது அந்த பயணமானது சிறப்பாக அமைகின்றது. இப்போ அந்த பாதையே என் கண்களுக்கு தெரியவில்லை, ஆனால் நான் அந்த இலக்கை நோக்கி நடக்க ஆரம்பிக்கின்றேன் அப்படிங்கும்போது மனதில் பலவிதமான குழப்பங்கள் ஏற்படும். இந்த நடக்கும் திசை சரிதானா, நான் செல்கின்ற இடம் சரிதானா அப்படிங்கிற மாதிரியான பல எண்ணங்கள் நம்முள் வந்து எழுகின்றன. அவ்வாறு எழும்பும்போது நாம் செல்கின்ற பயணத்தின் முடிவை நம்மால் கணிக்க முடிவது இல்லை. இப்போ இறைவனை காண வேண்டும், இறைவனை உணர வேண்டும் என்பது நம்முடைய ஆவா. இப்போ எந்த பாதையுமே தெரியாம இறைவனை நாடி நாம் செல்கின்றோம் அப்படிங்கும் போது அதில் ஒரு சிறிய குழப்பமானது இருக்கத்தான் செய்கின்றது. அதற்காகத்தான் சொல்லுவாங்க, ஏற்கனவே சித்தர்கள் ஞானியர்கள் எல்லாம் சில விடயங்களை நமக்கு விடுத்து சென்றிருப்பார்கள். நாம் ஏற்கனவே சொன்ன போல ஒரு பாதை, அந்த பாதை கண்ணுக்கு புலக்கூடியதாக புலப்படக்கூடியதாக இருக்கும் அவர்கள் சொன்ன வழியில போகும்போது. அப்ப அதன் வழியே செல்லும் பொழுது, நம்பிக்கையாக செல்லும் பொழுது நம்மால் இறைவனை உணர முடியும் அல்லது இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். பாதை சற்றே கடினமானதாக இருப்பினும் அப்பாதையை ஏற்கனவே அனுபவம் கொண்டவர்கள் வந்து சுட்டி காட்டி இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது அதன் வழியே செல்வது உத்தமம். இல்லை, எனக்கு எதுவுமே புரியவில்லை, யார் சொன்னதும் தெரியவில்லை, ஆனால் என் மனதில் ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கிறது, நான் இறைவனை உணர வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னு நினைத்து நான் என் பயணத்தை மேற்கொள்கின்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உறுதியான நம்பிக்கையுடன் உள்ளிருப்பவர் பேச்சை கேட்டுக்கொண்டு நெறி பிறழாமல் தான் கொண்ட கருத்திலிருந்து விலகாமல் அந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் நடக்கின்ற அந்த காலடி தடங்களை பாதைகளாக மாறி இறைவன் இருக்கும் இடத்தை கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதாவது எப்போதுமே இலக்கை நோக்கி நாம் கவனம் இருக்க வேண்டும், அதை நோக்கி நாம் பயணம் செல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல குறிப்பிட வேண்டியது இருக்கிறது. எந்த காரணத்திற்காகவும் நாம் கவனம் சிதறக்கூடாது. அற்ப விஷயங்களில் நாம் நாட்டத்தை செலுத்தக்கூடாது. இந்த புறப்பொருட்களின் மீது நாட்டத்தை செலுத்திவிட்டால் பின் நாம் கொண்ட அந்த கொள்கையிலிருந்து மாறுபடுவோம், விலகி விடுவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இயல்பா மனிதனா பிறந்துட்டா எல்லா ஆசாபாசங்களும் இருக்கும். அது அடிப்படையாக மனித வாழ்விற்கு தேவையானது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இறைவன் அப்படிங்கிற அந்த ஒரு அதீத சக்தியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் சில விஷயங்களை அல்ல, பெரும்பாலுமான விஷயங்களை தியாகம் செய்துவிட்டு அந்த இறையாற்றலை உணர்வதற்காக நாம் முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுதுதான் அது பலித்தமாகிறது அப்படிங்கிறத நம் முன்னோர்களின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப ஒரே கண்ணோட்டத்தில் இருக்கணும். அப்ப இறைவன் எங்கோ இருக்கிறார், அப்ப நான் அதை நாடி செல்லணுமா, அவரை நாடி செல்லணுமா, அப்பாவை தேடி போகணுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் சொல்ல முடியும். சித்பவானந்தர் ஐயா அழகா சொல்லுவாங்க, அதாவது இந்த பூமியானது சூரியனை ஒப்பிடும் போது சிறியது. பெரும்பாலும் சூரிய பகவானிடமிருந்து வெளிச்சத்தை எல்லா கிரகங்களும் பெறுகின்றன. அவ்வாறு தான் பூமியும் பெறுகிறது.
பெறுவது என்னமோ உண்மைதான், வெளிச்சத்தை பெறுவது என்னவோ உண்மைதான். ஆனால் இங்கிருக்கின்ற மனிதர்கள் அந்த வெளிச்சத்தை பார்க்கிறார்கள், உணர்கிறார்கள். அவர்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது, பூமிக்கு அப்பால் ஒரு கோள் இருக்கிறது, அதற்கு பெயர் சூரியன் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் பனிமூட்டம் வந்து அங்கே சூழ்கிறது அப்படிங்கும்போது, பனிமூட்டமானது அங்கு ஏற்படுகிறது, மேகக்கூட்டம் வந்துட்டு சூழ்கிறது அப்படிங்கும்போது நம்ம சொன்ன அந்த சூரிய பகவானோட வெளிச்சத்தை நம்மால் உணர முடிவது இல்லை. மாறாக இருளை அங்கு உணர்கிறோம். அதே போல தான் இந்த மாயை அப்படிங்கிற விஷயத்தில் அகப்பட்டவர்களுக்கு இறைவனின் இருப்பின் மீதே சந்தேகம் வருகிறது. இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற அந்த சந்தேகமானது வருகிறது. எவருக்கு அப்படின்னா அந்த மாயையால் சூழப்பட்டவர்களுக்கு. அந்த மாயை என்னும் மேகக்கூட்டத்திலிருந்து நாம் விடுபடும் போதுதான் அப்பால் பிரகாசமாக உள்ள அந்த இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்ட்டு சித்பவானந்தர் ஐயா அழகா சொல்லுவாங்க. அப்ப நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, நமக்குள்ளே இருக்கின்ற இறைவனை கூட மாயையானது சூழ்ந்து மறைத்திருக்கிறது. அந்த மாயையிலிருந்து வெளிவரும் பொழுது, இந்த உலக மாயையிலிருந்து நாம் வெளிவரும் போது அது எல்லாம் சாத்தியமாகிறது, இறைவனை உணரக்கூடிய வாய்ப்பானது சாத்தியமாகிறது அப்படிங்கிறத தெளிவாக நிதானமாக புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு புரிந்து கொண்டு அதற்கான வழிகளை தேடி அலையும் பொழுது இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான வழியை காட்டுவார். அந்த மாயை நின்று வெளிவருவது அப்படிங்கிறவங்க மற்றவங்க வழிகாட்டுவதால் மட்டுமல்ல, தன்னுணர்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம உணரணும். நம்ம இப்போ மாயையில தான் இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை உணர்ந்து, இருப்பது எல்லாம் பொய் என்றால் மெய்யது என்ற எண்ணமானது நமக்குள் தோன்றும் பொழுது கண்டிப்பாக அந்த தேடுதல் வேட்கையானது அதிகமாகும். அவ்வாறு அந்த தேடுதல் வேட்கை அதிகமாகும் போது உள்ளிருக்கின்ற இறைவனை, இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கின்ற இறைவனை, எல்லா பொருட்களுமாக எல்லா உயிர்களுமாக இருக்கின்ற இறைவனை நம்மால் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். ஊனக்கண் கொண்டு பார்க்கும் பொழுது தெரியாத இறை தரிசனம் ஞானக்கண் கொண்டு பார்க்கும் பொழுது தெரியும் அப்படின்ட்டு தான் நம்ம ஞானியர்களும் சித்தர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த ஞானக்கண் கொண்டு பார்க்கின்ற திறன் அப்படிங்கிறத நம்ம தான் வளர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வளர்த்து கொள்ளும் பொழுது நாம் கேட்கின்ற பல கேள்விகளுக்கான விடை அதன் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை அடியார்களே. நாம் செய்கின்ற சிறு சிறு செயல்கள், இறைவன் மீது வைக்கின்ற நம்பிக்கை, அவருக்கு செய்கின்ற சேவை, இவையெல்லாம் நாம் அவரை நோக்கி செல்வதற்காக உதவும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெரும்பாலும் நம்ம சொல்லியிருப்போம், ஆன்மீக வளர்ச்சியில் வந்துட்டு நமக்கு ஒரு பெரிய தடையாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த பயம் அப்படிங்கிற உணர்வு தான் உங்களை ஆன்மீகத்திலிருந்து விலக்கி வைக்கிறது அப்படின்னா அது மிகையாகாது.
எப்படி சொல்கிறோம், யாரை பார்த்தாலும் எனக்கு பயம் இல்லையே அப்படிங்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இருந்தாலும் ஒரே விஷயந்தான், உங்களை அறியாமல் அந்த உணர்வானது உங்களுக்குள் இருக்கின்ற வரை ஆன்மீகத்தில் வந்துட்டு ஒரு நல்ல நிலையை நம்மால் அடைய இயலாது அப்படிங்கிறது தான் முற்றிலுமான உண்மை. நல்லா தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இப்போ கோடி கோடியாக நம்மக்கிட்ட பணம் இருக்குது அப்படிங்கும்போது இந்த பணம் நம்மை விட்டு போய்விடுமோங்கிற பயம், அது வந்துட்டு ஆன்மீகத்துக்கு பெரிய அச்சுறுத்தல். அதே போல் புகழ், நிறைய புகழோட உச்சிக்கே நம்ம போயிட்டோம் அப்படிங்கும் போது அந்த புகழின் உச்சிக்கு போனவங்களை கேட்டு பாருங்க, அந்த புகழ்லேயே நீடித்திருக்கணும், அதை விட்டு கீழே போயிடக்கூடாதுங்கிற பயம் அவர்களை தொற்றி கொண்டிருக்கும். அதிகார வர்க்கத்தினர், அது வந்து ஆட்சி செய்பவர்களாக இருக்கலாம், இல்லை அதிகாரிகளாக இருக்கலாம். அந்த அதிகாரம் அப்படிங்கிறது எப்பவுமே என் கூட இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஆசை, ஆனால் விட்டு போய்விடுமோ அப்படிங்கிற பயம் எப்பவுமே ஒருவருக்குள்ள இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு உணர்வுகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பயமானது கலந்தே இருக்கிறது. எப்படி பாலில் நெய் கலந்திருக்க மாதிரி அது வந்து அதோடையே கலந்திருக்கு, ஒரு உணர்வோடையே அந்த பயமானது கலந்திருக்கு. அதே போல தான் இப்போ ஆன்மீகத்தில் நம்ம போகிறோம் அப்படின்னா இப்போ முதலடி எடுத்து வச்சாச்சு, ஜபம் பண்ண ஆரம்பிக்கின்றோம். ஏன்னா சொல்லுவாங்க என்னன்னா, இப்போ உனக்கு இறை பக்தியே இல்லை, நான் இறைவன் மீது பக்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்சா நீ வேற எதுவும் பண்ண வேண்டாம், இறைவனோட நாமத்தை மட்டும் ஜபம் பண்ணிக்கிட்டு இரு, காலப்போக்கில் உனக்கு அந்த பக்தியானது ஏற்படும்னு பெரியவர்கள் சொல்லுவாங்க. முழு மு முயற்சி வந்து நம்ம எடுப்போம், நம்ம குரு மூலியமாகவோ அல்லது இறைவனை குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டுகிறார் அப்படிங்கும்போது முழு முயற்சி எடுப்போம். ஆனால் அந்த இடத்துல ஒரு பயமானது கலந்திருக்கும் போது நம்மால் உண்மையை உணர முடியாது. நம்ம போகிற வழி சரிதானா, இல்லை போய் முடியும் போது தவறாக போயிடுச்சு அப்படின்னா வாழ்க்கையை முடிஞ்சிடுமே அப்படிங்கிற நிறைய பயமானது நம்மை தொற்றி கொண்டிருப்பதன் காரணமாக நம்மால் உண்மையான ஆன்மீகத்தை உணர முடிவதில்லை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். சரி, அப்ப என்னதான் பண்றது? எப்பவுமே ஒரு விஷயம் குறிப்பிடப்படும், இறைவனாகப்பட்டவர் நீங்க எந்த வழியில வந்துட்டு அவரை வழிபடுகின்றோ அந்த வழியின் வாயிலாகவே உங்களை வந்து ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறது உண்மை. ரொம்ப முக்கியமா சொல்ல போனா இறைவனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்னா மனமுருகி அவரோடு கலந்து விடுகிறீர்கள் அப்படிங்கும் போது அதன் வாயிலாகவே நீங்கள் இறைவனை அடைய முடியும். இல்லை, நான் வந்துட்டு அடியார்களுக்கு சேவை செய்கின்றேன், உழவார பணிகளை செய்கின்றேன், இறைவன் மீது பாடல்களை பாடுகின்றேன், இறைவனுக்காக நடனம் ஆடுகின்றேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. அதை ஆத்மார்த்தமா பண்ணும் பொழுது கட்டாயமாக அங்கு இறைவன் குடிகொள்கிறார், உங்களை ஆட்கொள்கின்றார் அப்படின்னா அதுல எந்த இடத்துலையும் சந்தேகப்படக்கூடாது. நான் இப்படி போறேன் என்னை கைவிட்டுருவாரோ அப்படிங்கிற அந்த பயமெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். நான் அதாவது மனிதர்களை நம்பும் போது கூட நாம் வந்துட்டு பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையான நம்பிக்கை வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனிதர்களை நம்பவில்லை, மாபெரும் சக்தியை நம்புகின்றோம். யாரை? எம்பெருமான் ஈசனை நம்புகின்றோம். அவர் எப்படி நம்மை கை அவர் எப்படி நம்மை கைவிடுவார் அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். இல்லை, இறுக நீங்க பிடிக்க வேண்டாம், அவரு உங்களை இறுக பிடிச்சுக்கணும். எப்ப பிடிக்க முடியும்? உண்மையான அன்பு அவர் மேல நீங்க வச்சிடுறீங்க அப்படிங்கும் போது அவரு உங்களை பிடிச்சுப்பார். நீங்க பயப்படவே தேவையில்லை.
அதனால தான் சொல்றது, ஆன்மீகத்தில் வந்து பயமானது தேவையற்ற ஒன்று அப்படிங்கிறது. பெரும்பாலும் இந்த பயத்தை தவிர்த்தவர்கள், பயத்தை விட்டவர்கள் தான் நெற்றியில வந்துட்டு விபூதியை வந்துட்டு அணிவாங்க. அந்த விபூ விபூதியை பூசுறதுல இருக்கிற சந்தோஷம் இருக்கே, அது வேற எதுலேயுமே வராது. அப்படி கை நிறைய எடுத்து பார்க்கும்போது இதாண்டா உன் வாழ்க்கை, இறைவன் உனக்கு உணர்த்துவது. அப்போ நம்ம என்ன செய்யணும், இறைவனிட்டைய கட்டளையை மட்டும் செய்தால் போதும்னு நினச்சிக்கிட்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அதை உடல் முழுவதும் பூசும் போது இருக்கிற சந்தோஷம் வேற எதுலேயுமே கிடைக்காது. உண்மையா சொல்றேன், வேற எதுலேயுமே கிடைக்காது. உடல் முழுவதும் ஆபரணத்தை அணிந்து பாருங்கள், பயம்தான் தொத்திக் கொள்ளும். உடல் முழுவதும் அழகுபடுத்தி பாருங்கள், அங்கும் பயம்தான் தொற்றிக்கொள்ளும், அல்லது கர்வம் தொற்றிக்கொள்கின்றது. உடல் முழுவதும் சாம்பலை பூசிப்பார், இந்த விபூதியை பூசிப்பார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐயனை உணர முடியும். ரொம்ப விசேஷமான நிறைய விஷயங்கள், தாற்பயங்கள் சொல்லப்பட்டாலும் எம் ஐயனின் விபூதிக்கு ஈடான, என் ஐயனின் திருநீருக்கு ஈடான எந்த ஒரு பொருளும் இந்த உலகத்தில் இல்லை. அதை அணியும் போது இருக்கின்ற சந்தோஷத்தை யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னா கட்டாயமா சொல்ல முடியாது. அதை உணர்ந்து பூசுபவர்கள் வந்துட்டு அந்த ஆனந்தத்தின் எல்லைக்கு போவார்கள். அதை அவர்களால் சொல்லக்கூட முடியாது. அந்த அளவுக்கான ஆனந்தம் ஈசன் கொடுத்தது, உண்மையை உணர்ந்த அந்த அன்பு அனுபவம் அப்படிங்கிறது. அதனால தான் சொல்றது அன்பர்களே, எப்பவுமே வந்துட்டு நம்பிக்கை அப்படிங்கிறது ஆழமானதாக இருக்கணும். பக்தியில எப்பவுமே பயம் இருக்கக்கூடாது. நாம் யாரை சரணடைந்திருக்கின்றோம் அப்படின்னா எல்லாமல்ல அந்த ஈசனை சரணடைந்திருக்கின்றோம். அப்படிங்கும்போது நமக்கு எதுக்கு அந்த பக்தியில பயம் அப்படிங்கிறது வரணும்? இருக்கக்கூடாது. எப்பவுமே பக்தியில பயம் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் வந்துட்டு ரொம்ப உறுதியாக இருக்கீங்க உங்களோட பக்தி நிலைப்பாட்டில் அப்படிங்கும்போது நம்ம ஈசன் என்றுமே கைவிடுவதில்லை. நீங்கள் எந்த பாதையில் செல்கிறீர்களோ அதே பாதையில் உங்களை ஆட்கொள்வார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தும் ஏதும் இல்லை. உண்மையான ஆன்மீகம் உணர வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது, தெளிந்து கொள்ள வேண்டியது. கண்டிப்பாக இந்த தென்னகம், தென்னாடுடைய சிவனேன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த தென்னகம் கண்டிப்பாக அந்த இறைவனின் மகிமையை உணர்ந்து கொள்ளும். மீண்டும் அவர் வாயிலாக அனைவரும் இன்பத்தை அனுபவிக்கத்தான் போகின்றோம். நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஒரு சந்தேகம் வருவதுண்டு, புறப்பொருளை தேடுவதா அகப்பொருளை தேடுவதா அப்படின்ட்டு. வாழ்வதற்கு புறப்பொருள் வந்துட்டு ரொம்ப தேவையான விஷயந்தான் இல்லைங்களே. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, இன்னும் ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு பொண்ணு பொருள், இதெல்லாம் வந்துட்டு சில பேர்த்துக்கு ஆடம்பரத்துக்கு தேவைப்படுது. ஆனால் அகப்பொருள்னு ஒரு விஷயம் இருக்குது, அதை தெரிந்து கொண்டால் இதை விட பேரின்பம் கிடைக்கும் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியறதில்லை. தெரிய வந்தாலும் அதை தேடுறதுக்கு தயாராக இருக்கிறதில்ல. சில பேர் தேட ஆரம்பித்தாலும் அது கைகூடி வருவதில்லை. ஒரு சிலருக்கு மட்டுமே அது கைகூடி வருகின்றது.
அந்த அகப்பொருளின் சுவையை ஒருவர் உணர்ந்து கொண்டார் என்றால் அதற்கப்புறம் எந்த பொருள் அவர்கிட்ட கொடுத்தாலும் அது சுவையாக தெரியாது. ஏன்னா இந்த அகப்பொருளோட சுவை அப்படிங்கிறது அவ்வளவு அலாதியானதாக குறிப்பிடப்படும் ஞானிகளாலும் சித்தர்களாலும். அப்போ நம்ம அடைய வேண்டியது புறப்பொருளையா அகப்பொருளையா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நம்ம வீடு கட்டுறோம், காரு வாங்குகிறோம், இந்த பங்களா கட்டுறோம், அந்த பேப்பர் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பணத்தை தேடி தேடி சேர்த்து வைக்கிறோம். திடீர்னு அது செல்லாதுன்ட்டு அதை எங்கடா எப்படா கொண்டு போய் மாற்றுறதுன்னு ஒரு அல்லல் படுறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புறப்பொருள்னால் நம்மளுக்கு பிரச்சனைகள் தான் தொடர்ந்து வருமே தவிர இன்பம் வருவதில்லை. இன்பம் வர்றதில்லையா? என்னையா சொல்கிறீங்க? ஒருத்தட்ட நூறு கோடி ரூபாய் பணம் இருக்குது, ஒரு ஐம்பது கிலோ தங்கம் வச்சுருக்காரு, இருபத்தஞ்சு கிலோ வெள்ளி வச்சுருக்காரு, அவர்கிட்ட சந்தோஷம் இல்லைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா அது அவர்கிட்ட நீங்கள் போய் கேட்கணும். அதை என்ன நேரத்தில் யார் வந்து எடுத்துகிட்டு போவாங்க? இல்லை கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்களா? அது மேலேயே படுத்து தூங்க வேண்டியதாக இருக்கும். படுத்து தூங்க முடியுமானா அந்த தூக்கமும் உங்களுக்கு இருக்காது. சில பேர்த்து கூட எல்லாம் நான் உரையாடி இருக்கிறேன், அதை வச்சு நான் சொல்கிறேன். பணத்தை வீட்டில் வச்சுட்டு தூக்கம் வர மாட்டேங்குதுங்க அப்படிம்பாங்க. சேர்க்கணுங்கிற ஆசை இருக்கும், கண்ணா பின்னான்னு சேர்ப்பாங்க, அவங்களுக்கு பணம் நிறைய சேரும், இல்லைன்னுலாம் சொல்ல. ஆனால் நிம்மதி போயிடுது அவங்கக்கிட்ட. அளவான பணத்தை வைத்துக்கொண்டு தன்னிடம் இருக்கும் அந்த பொருள், சேர்த்த பொருளை வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு வந்துட்டு அந்த பாதிப்பானது மிகவும் குறைவாக இருக்கின்றது. கம்பேரிட்டிவ்ல நம்ம பார்த்தோன்னா பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நிறைய சம்பாதிச்சாலும் தான் வாழ்வது மட்டுமல்லாமல் பிறரையும் வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்களின் மனதில் வந்துட்டு மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி, ஏன்னா இதெல்லாம் மாயை அப்படின்னு ஒருத்தருக்கு தெரியும் அப்படின்னா அது அடியார்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ வந்து பொருள் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் அகத்தே உழந்திருக்கின்ற அந்த பரம்பொருளை, அது சாதாரண பொருள், அகம் அகப்பொருள் அப்படிங்கிறது அது பரம்பொருள், அந்த பரம்பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உள்ளார்ந்த தேடுதலை ஆரம்பிக்கின்றார்கள் அல்லவா? அந்த தேடுதலானது தொடர்ந்து பல வழிகாட்டுதலின்படி பல நிலைகளை தாண்டி அந்த அகப்பொருளை கண்டு கொண்டு அதை சுவைத்த பின்னர் வேறொரு சுவை அப்படிங்கிறது இந்த உலகத்தில் வேறேதும் இருக்காது. அந்த இன்பமே மேலானதாக இருக்கும். அந்த இன்பத்தை உணர்ந்த அடியார்கள் இறைவனோடு பிணக்கு கொள்வார்கள். அப்படியே நண்பன் மாதிரி சண்டை போடுவாங்க. சாதாரணமாக பேசியிருக்கப்ப ஏன் எனக்கு இப்போ வந்து காட்சி தர மாட்டியா, என் கூட பேச மாட்டியா, அந்த மாதிரி உரிமையாக போகும். அப்பதான் வந்து இந்த உலகத்தார் சொல்லுவாங்க என்னன்னா, புறப்பொருள் தேடுபவர்களை வந்துட்டு புத்திசாலி என்றும் அகப்பொருளை தேடுபவனை முட்டாள் என்றும் சொல்லும் இந்த உலகம். இன்னும் சொல்லப்போனால் முட்டாள்னு சொன்னா கூட பரவாயில்ல, பைத்தியம், பித்தன், இந்த மாதிரி பெயர்களை வைத்து அடுக்கிக் கொண்டே போவார்கள். ஆனால் யாரு பைத்தியம், யாரு பித்தன்? கேள்வி பொதுவாக வச்சு பார்த்தோன்னா அதுக்கான விடை தெரிஞ்சிடும். அகப்பொருளை காண்பவனுக்கு இறைவனின் அருள் கட்டாயமாக இருந்திருக்க வேண்டும்.
அகப்பொருளை காண்பவருக்கு இறைவனின் அருள் பூரணமாக இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். அப்படி ஒருவருக்கு வாய்க்கின்றது என்றால், அவர் இறைவனின் கருணையை பெற்றவர் என்றால் எவ்வளவு பெரிய பேறு பெற்றவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் ஞானிகளாகின்றனர், அடியார்களாகின்றனர் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நாமும் தேட வேண்டியது அகப்பொருளை. சரியான வழிகாட்டுதலின்படி அகப்பொருளை தேடும் பொழுது அந்த அகத்தே இருக்கின்ற பரம்பொருளை நாம் கண்டுகொள்ளும் போது கிடைக்கின்ற அலாதியான சுகம் வேறு எதிலும் இருப்பா இருக்காது அப்படிங்கிறது நம்ம ஞானிகளும் சித்தர்களும் கூறி சென்ற விடயம். இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் மேலானவர் பரம்பொருள். எல்லாத்துக்கும் மேலானவர். நம்ம எதையும் வச்சு சொல்ல முடியாது, இதுதான் இதோட ஹைட் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கும் மேலா நிற்கக்கூடியவர். அன்புக்கு எல்லை உண்டா? கிடையவே கிடையாது. நீங்க ஒரு எல்லை வகுத்து சொன்னீங்கன்னா அதுக்கும் மேலாக நிற்பவர் பரம்பொருள் நம்ம ஈசன். அப்படி இருக்கையில அடியார்களாகிய நம்மை போல் கீழ்நிலையில் உள்ளவர்களை அவர் ஆட்கொண்டிருக்கின்றார் என்றால் நாமெல்லாம் எவ்வளவு பாக்கியம் செய்தவர்கள், எவ்வளவு கொடுப்பனை செய்தவர்கள் யோசித்து பாருங்கள். நாயினும் கடையேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப இழிப்பிறவியா இருக்கின்ற என்னை இறைவன் ஆட்கொண்டிருக்கின்றார் அப்படிங்கும் போது நம்மெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுப்பனை செய்தவர்கள். அப்ப இதுல எது சந்தோஷம்? கட்டுக்கட்டா பணத்தை அடுக்கி வச்சுட்டு அதை காவ காத்துக்கிட்டு இருக்கிறதா? உள்ளார்ந்து இறைவனை கண்டு இன்புற்று அந்த பேரின்பத்தை அனுபவித்து அதனுள்ளே கலந்திருப்பது உண்மையான இன்பமா? பதிலை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அப்போ உலகத்தார் பே பேசுவதையோ உலகத்தார் தூற்றுவதையோ நம் காதுகளில் வாங்கி கொள்ளக்கூடாது. மாறாக அந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்ற வேட்கையில் தொடர்ந்து முயற்சி செய்து அந்த பேரின்பத்தை உணரும் பொழுது கிடைக்கின்ற ஆனந்தமானது அலாதியானதாக இருக்கும் என்ற ஞானிகளின் அந்த வாக்கை நினைத்து கொண்டு முயற்சி செய்தோமேயானால் நமக்கும் அது கைகூடும், நம்மாலும் அது முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் அடியார்களே. நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.